உங்களது வீட்டு அமைப்பு மற்றும் வாஸ்து நேர்மையில் இருந்தால் உங்கள் உறவுகளின் நிலைத்தன்மை மற்றும் வீட்டின் பரிமாணம் பயனளிக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீட்டில் தங்கும் போது பரிசீலிக்க வேண்டிய வாஸ்து குறிப்பு. தங்கும் இடம் வடக்கு மேற்கு நார்த் வெஸ்ட். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் தங்கும் இடத்திற்கு சிறந்த பகுதி. இங்கு தங்கும் போது வியாபார நடவடிக்கைகளுக்கு நன்மை, உறவுகளுக்கு சிறந்த பிரிவுகள் ஏற்படும். தெற்கு மேற்கு சவுத் வெஸ்ட். இந்த இடத்தில் தங்குவது பரிந்துரைக்கப்பட்டிருக்காது, ஏனெனில் இது நிலைத்திருக்கும் சக்திகளை அட்டகாசமாக்கக்கூடும். வடக்கு நார்த் கிழக்கு ஈஸ்ட். இந்த இடங்களில் வீடு பரபரப்பாக உணரப்படும், இது மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். நண்பர்களும் உறவினர்களும் தங்கும்போது செய்ய வேண்டிய வாஸ்து பரிகாரங்கள். தங்கும் அறையின் அமைப்பு. படுக்கையின் இடம். படுக்கையை வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி வைக்கவும். இது ஆழ்ந்த தூக்கத்தை மற்றும் அமைதியான சூழலை ஏற்படுத்தும். வாசல் இடம். வாசல் வடக்கிலோ கிழக்கிலோ இருக்க வேண்டும். இது நன்மைகளுக்கும் சக்திக்கும் வழிவகுக்கும். பார்வை. கண்ணாடிகள். சின்ன கண்ணாடிகள் அல்லது சுவர்களில் தோற்றமான கண்ணாடிகள் வைக்காதீர்கள். அது வாடிக்கையாளர்களின் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். படங்கள். உறவுகளுக்கு அல்லது நண்பர்களுக்கு சிரமம் ஏற்படுத்தாத அமைதி மற்றும் அன்பை பிரதிபலிக்கும் படங்களை வைக்கவும். அழகு பொருட்கள். சின்ன பூக்கள், பசுமை, துவாரம் அல்லது மண்கள் வைக்குவது நல்லது. இது உங்களது வீட்டிற்கு நேர்மறை சக்தியை கொண்டு வரும். வீட்டில் தங்கும் போது தவிர்க்க வேண்டிய முக்கிய விஷயங்கள். நடவடிக்கைகளின் மிகுந்த பரபரப்பு. உரையாடலின் அதிகப்படியான சத்தம், ஆராய்ச்சி மற்றும் வீடு முழுவதும் பரபரப்பை தவிர்க்கவும். இது உறவுகளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அளவுக்கு அதிகமான பூஜை அல்லது அங்கீகாரம். வீட்டில் அதிபர் தங்கும்போது புண்ணிய பொருட்களை அதிகமாக வைக்காதீர்கள். உறவினர்களுக்கு நல்லது செய்ய இந்த டிப்ஸை பின்பற்றவும். சமையலறை வாஸ்து. உணவு தயாரிப்பின் போது நன்றாக இணைந்து உறவுகளை போதுமான அன்புடன் அணுகவும். நீங்கள் இல்லாமல் இருக்கும்போது வீட்டு வாசலில் பூ பூப்பது அல்லது நல்ல தேஜசுடன் நிறைவுடன் வீடு பராமரிக்கவும். உங்கள் வீட்டின் அமைப்பு, புறப்பகுதிகள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் மிகுந்த சக்தி வழங்கும்.